பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்துது தென்றல்.
டேய்! என்னடா என்னடா இவ்வளவு தூக்கிட்டு போறாங்களே அப்படின்னு பார்த்தேன்.
எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் சார்.
தூக்கமே இல்லாம உட்கார்ந்துருந்தேன். அப்ப தொண்டை வேற ஒரு டைப்பா இருந்தா, நம்ம பாட்டே கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கும். அந்த நேரம் வந்து உணர்ச்சிவசப்படுத்தி விட்டுருச்சா?
ஆக்சுவலா நீங்க அப்ப பாடினதை விட எங்களுக்கு இன்னொரு இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுண்ணே. நீங்க உட்காந்துட்டு நானிட்ட சொல்லுவீங்கல்ல, சார் வேணாம் சார், கிட்னி போய் உட்காந்துருக்கேன் சார். அண்ணே.
எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் சார்.
பாடிடுவோம். ஓகே. அதாவதுன்னா,
தயாராயிட்டாரு தலைவர்.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கே பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா, இளவட்டமான பின்னும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வர உச்சி கொட்டி மழுந்திடுவா, நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவை பிடிக்க வைப்பா, பிஞ்சு வீரல் நகங்கடிப்பா, பிள்ளை எச்சில் சோறு திம்பா, பல்லு முளைக்க நெல்லு விதையா மெல்ல மெல்ல தான் கீறி விடுவா, உன்னையும் என்னையும் படைத்ததிங்கே யாருடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. சூப்பர்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்.
சந்தோஷமா, ஹாப்பியா?